அரசு பள்ளியில் ஸ்மார்ட் போர்டு திறப்பு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட ஜூஜூவாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் டைட்டன் நிறுவனத்தின் சமுதாய பங்களிப்பு திட்டத்தின் சிஎஸ்ஆர் ஃபண்ட் மூலம் இரண்டு ஸ்மார்ட் போர்டு அமைக்கப்பட்டு உள்ளது. அதன் திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. இவ்விழாவில் பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி. ஆர். நர்மதா தேவி அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். ஓசூர் மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் எச். ஸ்ரீதர் தலைமை வகித்தார். ஓசூர் மாநகராட்சி திட்டக்குழு தலைவர் எம். அசோகா ரெட்டி முன்னிலை வகித்தார். டைட்டன் ஜுவல்லரி நிறுவனத்தின் டிவிஷனல் மேனேஜர் பாலசுப்பிரமணியம் அவர்கள் இரண்டு ஸ்மார்ட் போர்டுகளையும் திறந்து வைத்தார். டைட்டன் ஜுவல்லரி நிறுவனத்தின் மேனேஜர் சிஎஸ்ஆர் திரு. வைரவேல், மேனேஜர் திருமதி. திவி ஜாக்சி, மேனேஜர் திருமதி. கவிதா, பர்ச்சேஸ் மேனேஜர் திரு சத்யநாராயணன் மற்றும் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் திரு. ராஜசேகர், துணைத் தலைவர் திரு. டி. வி. கருணாநிதி, துணைத் தலைவர் திரு. ஆனந்த ரெட்டி, பள்ளி மேலாண்மை குழு தலைவி திருமதி. பாக்கியலட்சுமி, பெற்றோர் ஆசிரியர் கழக மற்றும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.